Jack and the Beanstalk. ஒரு காலத்துல ஜாக்னு ஒரு பையன் கிராமத்துல ஒரு சின்ன வீட்ல அவங்க அம்மாவோட வாழ்ந்துகிட்டு வந்தான். அவங்களுக்கு சம்பாதிக்க வழியே இல்ல. வாழ்க்கையை நடத்த அவங்க கிட்ட இருந்த எல்லாத்தையும் வித்துட்டாங்க. அவங்க கிட்ட இருந்ததெல்லாம் பால் கொடுக்கிற ஒரே ஒரு மாடு மட்டும்தான். பல நேரங்கள்ல பசியோட தூங்குற அளவுக்கு ஜாக்கும் அவங்க அம்மாவும் ரொம்ப ஏழ்மையில வாழ்ந்தாங்க. jack ஒவ்வொரு நாளும் பால் கறந்தான். ஆனா பால் கொடுக்கணும்னா மாட்டுக்கு தீவனம் வேணும். ஆனா அதை வாங்க அவங்க கிட்ட பணம் இல்ல. அதனால ஜாக்கோட அம்மாவுக்கு ஒரு யோசனை வந்தது. அவங்க கிட்ட இருந்த ஒரே மாட்டையும் விற்க சொல்லி jack கிட்ட சொன்னாங்க.
நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம்.
அந்த மாட்டை விற்கிறதுக்கு jack மார்க்கெட்டுக்கு போனான். வழியில விசித்திரமான ஒரு நபரை அவன் சந்திச்சான்.
Good morning Jack.
Good morning.
இந்த பசுவை கூட்டிக்கிட்டு நீ எங்கப்பா போயிட்டு இருக்க?
நான் மாட்டு சந்தைக்கு போய் இந்த பசுவை விற்க போறேன்.
ஓ, நீ என்ன சொல்ற? எதுக்காக நீ அவ்வளவு தூரம் போகணும்? இந்த பசுவை நீ என்கிட்ட வித்துரு, நானே வாங்கிக்கிறேன்.
இந்த பசுவை நீங்க வாங்கிக்கிட்டு இதுக்கு பதிலா எனக்கு என்ன தருவீங்க?
உன்ன மாதிரி ஒரு சுட்டி பையனுக்காக நான் என்ன வேணும்னாலும் தருவேன். என்ன சரியா?
அது என்னன்னு சொல்லுங்க.
நான் உனக்காக என்னுடைய 5 மேஜிக் பீன்ஸ தருவேன்.
jack ரொம்ப குழப்பம் அடைஞ்சான்.
இது பார்க்கறதுக்கு சாதாரண பீன்ஸ் மாதிரியே இல்லையே.
அந்த பீன்ஸ் பார்க்க ரொம்ப விசித்திரமா இருந்தது. ரொம்ப பெருசா இருந்தது. சாதாரண பீன்ஸை விட ரொம்ப பெருசா இருந்தது.
இல்ல இல்ல, எனக்கு இது தேவையே இல்ல. இத வச்சு நான் என்ன பண்ண முடியும்?
இது ஒன்னும் சாதாரணமான பீன்ஸ் கிடையாதுப்பா. இது மேஜிக்கல் பீன்ஸ்.
மேஜிக்கல் பீன்ஸா? உண்மையாவா? அது என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
இது எல்லா மேஜிக்கையும் பண்ணும். இத இன்னைக்கு நைட்டு நீ மண்ணுல புதைச்சி வச்சேன்னு வச்சுக்கோ, நாளைக்கு காலையில இது பெரிய மரமா மாறிடும். தெரிஞ்சுதா?
jack திருப்தி அடைஞ்சான். அந்த பீன்ஸ்ல மந்திர சக்தி இருந்ததுனால அந்த மாட்டை அவர்கிட்ட கொடுத்துட்டான்.
இந்த பசுக்கு பதிலா நான் உனக்கு 5 பீன் கொடுத்திருக்கேன், அதை எடுத்துக்கிட்டு போ.
அந்த பீன்ஸ அவங்க அம்மா கிட்ட காட்ட jack ரொம்ப ஆவலா இருந்தான். வீட்டுக்கு வந்ததும் jack சிரிச்சுக்கிட்டே தன்னோட பாக்கெட்குள்ள கைய விட்டான்.
அம்மா, இந்த பீன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இது மேஜிக்கல் பீன்ஸ்.
என்ன சொல்ற? நீ அந்த பசுவை இந்த மேஜிக்கல் பீன்ஸ்க்கு பதிலா வித்துட்டு வந்திருக்கியா?
ஆமாமா, நீங்க சொல்றது சரிதான்.
இந்த பீன்ஸ்க்காக நீ ஒரு பசுவை வித்துட்டு வந்திருக்க. இது பெரிய முட்டாள்தனம் தெரியுமா?
அவங்க அம்மாவுக்கு கோபம் வந்து அந்த பீன்ஸ ஜன்னல் வழியா தூக்கி எறிஞ்சாங்க.
உன்னை வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்ண போறேனோ.
jack ரொம்ப சோகமாயிட்டான். மேல இருந்த தன்னோட சின்ன அறைக்கு அவன் போயிட்டான். அவன் யோசிக்க ஆரம்பிச்சான்.
நான் எதுக்காக இந்த மாதிரியான முட்டாள்தனமான காரியத்தை செஞ்சேன்? அவ்வளோ பெரிய பசுவை பீன்ஸ்க்காக கொடுத்துட்டு வந்துட்டேன்.
இத நினைச்சு அழுதுகிட்டே அவன் தூங்கிட்டான். அன்னைக்கு அவன் சாப்பிடக்கூட இல்ல. அடுத்த நாள் காலையில சூரியன் உதிச்சதும் jack எந்திரிச்சு ஜன்னல் வழியா வெளிய பார்த்தான். ஒரு பீன்ஸ்டாக்க பார்த்து அவன் ஆச்சரியப்பட்டான். அது வானத்தை தொடுற அளவுக்கு வளர்ந்திருந்தது.
அட கடவுளே, அந்த பீன்ஸ் நிஜமாவே மேஜிக்கல் தான் போல இருக்கு.
அந்த பீன்ஸ்டாக் மேல ஏறுறதுக்கு அவன் முடிவு பண்ணான். அந்த பீன்ஸ்டாக் வானத்தை தொடுற அளவுக்கு மேல போய்கிட்டே இருந்தது. பாவம் jack ஏறிக்கிட்டே இருந்தான். ஒரு வழியா மேகங்கள் மிதக்கிறத பார்த்தான்.
இத நான் நினைச்சே பார்க்கல. மேல இருந்து பார்க்கும்போது எல்லாமே சின்னதா தெரியுது.
இன்னும் கொஞ்சம் தூரம் ஏறினதுக்கு அப்புறம் ஒரு பெரிய கோல்டன் டோரை பார்த்தான். சூரிய ஒளியில அது பிரகாசமா இருந்தது. அவன் நெருங்கி போனதும் அந்த கதவுகள் திறந்தது. அது வானத்துல இருந்த ஒரு ராஜ்ஜியம், மாயாஜாலம் மாதிரி இருந்தது. அந்த ராஜ்யத்தோட அழக பார்த்து jack பிரமிச்சு போனான். அந்த ராஜ்யத்துக்குள்ள போனதும் ஒரு பெரிய ராட்சசன் சேர்ல தூங்கிட்டு இருந்தத பார்த்தான். பீன்ஸ்டாக் மேல ஏறி வந்ததுனால jack ரொம்ப பசியோட இருந்தான். அவன் உள்ள போய் கிச்சனுக்குள்ள போக ஆரம்பிச்சான். அங்க பழங்களும் பாலும் இருக்கிறத அவன் பார்த்தான். அவன் அதை எடுக்க முயற்சி பண்ணும்போது ஒரு பெரிய சத்தத்தை கேட்டான்.
அந்த சத்தம் எங்க இருந்து வருது?
jack ரொம்ப பயந்து போய் ஒரு சின்ன ஓட்டைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டான்.
யாரோ உள்ள வந்த மாதிரி இருந்தது. எனக்கு வருது, நல்ல வாசனை வருது. வேற்று கிரகவாசி வந்திருக்கான். அவன் எங்க இருக்கான்னு நான் கண்டுபிடிக்கணும். கண்டிப்பா நான் அவனை கண்டுபிடிப்பேன். என் பசிக்கு அவன் தான் விருந்து. மனுஷனை சமைச்சு சாப்பிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவன் ரொம்ப சுவையா இருப்பான்.
அந்த ராட்சசனால எந்த மனுஷனையும் கண்டுபிடிக்க முடியல. அதனால டேபிள் மேல இருந்த உணவை அவன் சாப்பிட்டான். தங்க பொற்காசுகள் இருந்த ஒரு மூட்டையை அவன் எடுத்தான். அதை எண்ணி பார்த்துட்டு டேபிள் மேல ஒரு ஓரமா வச்சுட்டான். அதுக்கப்புறம் மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சான்.
jack மெதுவா ஒளிஞ்சுகிட்டு இருந்த இடத்தை விட்டு வெளியே வந்தான். அந்த தங்க பொற்காசுகள் இருந்த மூட்டையை எடுத்துக்க முடிவு பண்ணான். இதுக்கு மேல அவங்க அம்மா அவன்கிட்ட கோபப்பட மாட்டாங்கன்னு நினைச்சான்.
இது ரொம்ப வெயிட்டா இருக்கே. ஆனா எப்படியாவது இதை எடுத்துக்கிட்டு இங்க இருந்து நான் தப்பிச்சு போகணும்.
அந்த தங்க மூட்டைய அவனோட எடுத்துக்கிட்டு பீன் ஸ்டாக்ல சறுக்கி கீழே வந்தான். வீட்டுக்கு போய் பொற்காசுகளை அவங்க அம்மா கிட்ட கொடுத்தான்.
இது எங்கிருந்து உனக்கு கிடைச்சது? இந்த கோல்டு காயின்ஸ நீ எங்கிருந்து கொண்டு வந்த?
நடந்த எல்லாத்தையும் jack அவங்க அம்மா கிட்ட சொன்னான். அவங்களுக்கு தங்கம் கிடைச்சத நினைச்சு அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க மகனுக்கும் ஒன்னும் ஆகல. சில நாட்களுக்கு அப்புறம் jack மறுபடியும் பீன்ஸ்டாக் மேல ஏறி போனான். மேல இருந்த அந்த ராட்சசனோட வீட்டுக்கு வந்தான். மறுபடியும் அந்த ராட்சசன் தூங்கிக்கிட்டு இருந்ததை jack பார்த்தான். இந்த தடவை கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தான். அந்த கொரட்டை சத்தம் ரொம்ப அதிகமா இருந்ததால jack தன்னோட காதுகளை மூடிக்கிட்டான். ராட்சசன் எந்திரிச்சான். jack பயந்து போய் படுக்கைக்கு அடியில ஒளிஞ்சுக்கிட்டான்.
திரும்பவும் எனக்கு மனுஷனோட வாசனை வருது. அவன் திரும்பவும் வந்திருக்கான்னு நினைக்கிறேன். இந்த தடவை நான் அவனை விட மாட்டேன். கண்டிப்பா அவனை சமைச்சு சாப்பிடுவேன். அவன் உயிரோட இருந்தாலும் சரி, இறந்து போயிருந்தாலும் சரி, நான் அவனை சமைச்சு சாப்பிட போறேன். மனுஷனோட உடம்பு ரொம்ப நல்லா இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப ரொம்ப சுவையா இருக்கும். <laughs> என்ன இங்க யாரையுமே காணோம்?
அந்த ராட்சசனுக்கு யாருமே கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒரு கோழியை எடுத்து அவன் சத்தமா சொன்னான்.
உடனடியே நீ எனக்கு ஒரு தங்க முட்டைய கொடுக்கணும். <laughs>
அந்த கோழி ஒரு தங்க முட்டையை இட்டுது. அதை எடுத்து ஏற்கனவே நிறைய முட்டைகள் இருந்த கூடையில வச்சான். அவன் உள்ள போனதும் ஜாக்குக்கு ஆபத்து இல்லைங்கிறது புரிஞ்சுது. அவன் கோழியை எடுத்துக்கிட்டு பீன்ஸ்டாக் வழியா கீழே இறங்கி போனான். வீட்டுக்கு போனதும் இந்த கதைய அவங்க அம்மா கிட்ட சொன்னான்.
இத பாத்தீங்களாமா? என்கிட்ட ஒரு கோழி இருக்குமா. இது தங்க முட்டைய போடுதுமா. இது எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. ஒரு தங்க முட்டைய குடு பார்க்கலாம் இப்பவே. <laughs>
ஜாக்கோட அம்மா ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. மூணாவது முறையா jack பீன்ஸ்டாக் மேல ஏறி ராட்சசனோட ராஜ்யத்துக்கு போனான். இந்த தடவை அந்த ராட்சசன் ஒரு அழகான ஹார்ப்ப வச்சு பாட்டு பாடிக்கிட்டு இருந்ததை கேட்டான். jack டேபிளுக்கு அடியில ஒளிஞ்சுக்கிட்டான்.
திரும்பவும் எனக்கு அந்த மனுஷனோட வாசனை வருது. இந்த தடவை அவனை கண்டிப்பா தப்பிக்க விட மாட்டேன். அவன் இங்கதான் எங்கேயோ இருக்கணும். இந்த தடவை அவனை நான் பிடிச்சு சமைச்சு சாப்பிட போறேன். அவனை நான் பிடிச்சு ருசிச்சு ரசிச்சு சாப்பிட போறேன். மனுஷன் கறி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நீ எங்க இருக்க மனுஷ பிறவியே? இன்னைக்கு நான் உன்னை சமைச்சு சாப்பிடாம விடவே போறதில்ல.
ராட்சசன் எல்லா இடங்களையும் தேடி பார்த்தான். ஆனா யாரும் கிடைக்கல. சோர்வடைஞ்ச ராட்சசன் தூங்கிட்டான். அதே நேரம் jack அந்த ஹார்ப்பை எடுத்துக்கிட்டு அங்க இருந்து போக இருந்தான். திடீர்னு அந்த மேஜிக்கல் ஹார்ப் அழுதுகிட்டே,
காப்பாத்துங்க மாஸ்டர், காப்பாத்துங்க. ஒரு பையன் என்ன திருடிட்டு போறான். என்ன அவன் எங்கேயோ கூட்டிக்கிட்டு போறான் மாஸ்டர்.
திடீர்னு ராட்சசன் கண் விழிச்சு jack ஹார்ப்பை எடுத்துக்கிட்டு போறத பார்த்தான். கோபத்துல அவன் jack பின்னாடி ஓடுனான்.
ஓ, நீதானா அந்த பையன்? உன்னை நான் சும்மா விட மாட்டேன். என்னுடைய தங்க காசுகளையும் தங்க கோழியையும் நீதானே தூக்கிட்டு போன.
ஆனா jack அவனை விட வேகமா ஓடிட்டான். அவனால முடிஞ்ச அளவுக்கு வேகமா பீன்ஸ்டாக்க விட்டு கீழே இறங்குனான். தான் ஏமாந்ததை உணர்ந்த அந்த ராட்சசனும் கீழே இறங்க ஆரம்பிச்சான். ஜாக்கால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வேகமா அந்த பீன்ஸ்டாக்க விட்டு இறங்கி போனான். வீட்டுக்குள்ள போய் உடனடியா ஒரு கோடாரியை எடுத்துட்டு வந்தான். அந்த பீன்ஸ்டாக்க அவன் வெட்ட ஆரம்பிச்சான். பீன்ஸ்டாக் உடைஞ்சது. ஜெயண்ட் கீழே விழுந்தான். அவன் மேல அந்த பீன்ஸ்டாக் வந்து விழுந்தது. இத பார்த்த ஜாக்கோட அம்மா பதட்டம் அடைஞ்சாங்க. jack திருடினதை தடுக்காதது அவங்க தப்புதாங்கிறத அவங்க உணர்ந்தாங்க. ஜாக்குக்கு பேராசை அதிகமாயிடுச்சு. இது மூலமா அவனோட உயிருக்கே ஆபத்து வரலாம். அதுக்கப்புறம் அவங்க jack கிட்ட போய் எல்லாத்தையும் விளக்கி சொன்னாங்க.
jack, என்ன மன்னிச்சிருப்பா. இதுக்கு காரணம் நான் தான். முதல் தடவை நீ அதை எடுத்துட்டு வரும்போதே நான் உன்னை தடுத்திருக்கணும். ஆனா நான் உன்னை என்கரேஜ் பண்ணிருக்கேன். இனிமே இந்த மாதிரி தப்பான வேலையெல்லாம் நீ செய்யக்கூடாது, புரியுதா?
அம்மா, நான் இன்னைக்கு ஒரு நல்ல பாடத்தை கத்துக்கிட்டேம்மா. இனிமே நான் கஷ்டப்பட்டு உழைச்சு உங்களை நான் காப்பாத்துவேம்மா.
ஜாக்கும் அவங்க அம்மாவும் இப்ப பணக்காரங்களா ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சந்தோஷமா வாழ்ந்தாங்க.